நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, கிறிஸ்டியன்ஸ் தாலி கலெக்ஷன்ஸ்லேருந்து மித்த எல்லா வெரைட்டியுமே போடுறீங்க, கிறிஸ்மஸ் ஆஃபர்லேயும் போடுறீங்க, இந்த செட்டிநாடு தாலி மட்டும் என்னப்பா பண்ணுச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பார்த்தோம். ஸோ அதனால் நாங்கள் செட்டிநாடு தாலியும் போட்டுட்டு தான் இருக்கோம். பட் அவங்க பார்க்கலையா என்னன்னு தெரியல. அவங்களுக்காக இந்த செட்டிநாடு தாலியை உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோங்க. இப்போ அதாவது நம்ம நியூ இயர் வந்துட்டுருக்கு, அதே நேரத்தில் கிறிஸ்மஸும் இருக்குது இல்லைங்களா? ஸோ நியூ இயர் அதே மாதிரி கிறிஸ்மஸ் ஆஃபர் சேலில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கும் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் குவாலிட்டி சூப்பரான நகைகள் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் விலையில் சிங்கிள், அதாவது ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் சிங்கிள் வாங்கிக்கலாம். ஃப்ரீ டோர் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் சரடு கோல்டு லுக்கில் அழகாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் திக்னஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சரடு உங்களுக்கானது தாங்க. ப்ரைஸ் வெறும் எழுநூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. அடுத்து பாருங்கள், ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாங்கல்ய வெரைட்டி. நீங்கள் கோயிலுக்கு வந்து இதை தானமாக கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, அம்பாளுக்கு வந்து சாத்தணும்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கே சேஃப்டிக்காக நீங்கள் வெளியில் போகும்போது போட்டு போகணும் அப்படின்னாலுமே சரிங்க, முறுக்கு செயினில் இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது ஒரு குட்டி பிட்டு செயினில் பிட்டு தாலி அட்டாச் பண்ணி உங்களுக்கு முறுக்கு செயினோட போட்டு கொடுத்துருவோம். சிம்பிள் தாலி செட்டு. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ வரும்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. அதாவது முறுக்கு செயின் ப்ளஸ் அந்த தாலி செட்டு எல்லாமே சேர்த்து எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். Seven eighty five rupees only. யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இல்லை வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாத எங்ககிட்ட ஃபோன் பண்ணி டேரெக்டாக நம்மளோட கடை ஸ்டாஃப் கிட்டேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டைமிங் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா தாலி கலெக்ஷன்ஸுமே நீங்கள் செயின் மட்டும் தனியாக வேணும், எனக்கு உருக்கள்லாம் வேண்டாப்பா, மாங்கல்யம்லாம் இருக்குது கோல்டில் வச்சுருக்கேன் நான், ஆனால் உருக்கள்லாம் இதெல்லாம் கோத்து போடணும்னு ரொம்ப நாளாக ஆசை எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி கோத்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஒரு சிலர் டவுட் கேட்குறீங்க, தங்கத்தில் நான் தாலி வச்சுருக்கேன், உருக்கள்லாம் அது பக்கத்தில் ஆட் பண்ணலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்ட்டு. அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. மாங்கல்யம் கோல்டில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக வாங்கி கூட ஆட் பண்ணி போட்டுக்கலாம். நிறைய அதாவது அதிக அளவில் நாங்கள் சேல் பண்ணுறோம். யாருக்கு சேல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக வெளியில் போகிற பெண்கள், அதாவது இப்போ ஒரு ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்காங்க, அவங்க வெளியில் போகிறாங்கன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதுக்காக அதிக அளவில் வாங்கிட்டு கோல்டெல்லாம் உள்ளே போட்டுட்டு வெளியில் வந்து இது போட்டு போகிறாங்க. அதிக அளவில் அவங்க தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் வந்து வெறும் மஞ்சள் மட்டும் போட்டுட்ருப்பாங்க. அது என்னென்னா ஒரு ஒரு வாரம் யூஸ் பண்ணிகிட்ருப்போம், உடனே பட்டக்குன்னு உடஞ்சிட்டு விழுந்துடும். மஞ்சள் கயிறு மட்டும்தான் அப்புறம் இது கழுத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்லாம் இதை நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க போட்டு. ஏன்னா சொந்தக்காரங்க மத்தியில் வந்து அவங்கெல்லாம் என்னமோ கோடீஸ்வரர்கள் மாதிரியும் மித்தவங்களாம் என்னமோ ரொம்ப கீழ்த்த மட்டத்தில் இருக்கிற மாதிரியும் நம்மளோட அந்த என்ன சொல்கிறது, வெளித்தோற்றத்தை பார்த்து தான் நிறைய பேர் நம்மக்கிட்ட பழகுறவங்களும் இருக்காங்க. ஸோ பிடிச்சதோ பிடிக்கலையோ எந்த மாதிரியான சொசைட்டியில் நம்ம வாழ்கிறோன்றதுனால அது அது மூலயமாவும் ஒரு சிலருக்கு அந்த கசப்பான அனுபவங்கள்லாம் நிறையவே இருக்கும். அவங்களும் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்லதுக்கு நிறைய பயன்படுது. ஸோ உங்களுக்கும் தேவைப்படுது, உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். எங்ககிட்ட டேரெக்டாக பேசி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். எங்களால் முடியலப்பா, எனக்கு உங்கள் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஃபைவ் கொடுத்துருக்கீங்க, பட் எனக்கு ஆறு மணிக்கு ஆஃபீஸ் முடியும், ஏழு மணிக்கு ஆஃபீஸ் முடியும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். யா உங்களுக்கு ஆக பதினோரு மணிக்காகட்டும் இல்லை பன்னெண்டு மணிக்காகட்டும் எப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதாவது நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் பண்ணிங்கன்னா எப்படி சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவாங்களாம் கேட்காதீங்க, அடுத்த நாள் தான் உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். ஒரு ஈவினிங் ஒரு நாலு டு அஞ்சுக்குள்ளே நீங்கள் அன்றைக்கி பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து அன்றைக்கே மூவ் ஆகிடும். இல்லை அடுத்த நாள் நை நைட்டு தான் எட்டு மணிக்கு பேமெண்ட் பண்ணப்பா, இல்லை ஆறு ஏழு மணிக்கு பேமெண்ட் பண்ணேன், எனக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து அர்ஜென்ட்டு சீக்கிரமாக மூவ் பண்ணோன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, உடனே மூவ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க, இல்லை இன்றைக்கி ப்ராடக்ட்ஸ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. மோஸ்ட்லி ஒரு ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் ஆகிடுங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் two to three days, maximum two to three டேஸில் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் போயிடும். ஒரு சிலருக்கு இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்களா நாளைக்கே வந்து டெலிவரி ஆகிடும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான். ஒரு சிலருக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து நாலு நாள் எடுத்துக்கும் டைமிங். உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில் கொடுத்துரும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். இதே தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கிற பகுதி ஆந்திரா, கேரளா, பெங்களூர், கர்நாடகா, மைசூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே ப்ராடக்ட்ஸ் வந்துடும். டிடிடிசி கொரியர் சர்வீஸில் போடுவோம். இன்கேஸ் உங்களுக்கு டிடிடிசி கொரியர் சர்வீஸ் வந்து அவைலபிள் இல்லை, எனக்கு வேறு கொரியர் சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ப்ளீஸ் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சர்வீஸ் தேவைப்படுதோ அதுலேயே நாங்கள் வந்து உங்களுக்கு புக் பண்ணி ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சரிங்களா? எல்லா தாலி கலெக்ஷன்ஸுமே நீங்கள் செயின் மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நான் ஏன் சொல்கிறேன்னா ஒரு சிலருக்கு உருக்கல் மட்டும் தேவைப்படும், ஒரு சிலருக்கு செயின் மட்டும் தேவைப்படும், இல்லை ஒரு சிலர் முக்கால்வாசி பேருக்கு வந்து ஃபுல் செட்டு வாங்கிப்பாங்க. முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன கஸ்டமைஸ் பண்ணி சேல் பண்ணுறோமோ அந்த ப்ராடக்ட்ஸை பார்த்தோன்னே பிடிச்சிரும் நிறைய பேருக்கு. ஸோ அவங்களாம் அப்படியே வந்து வாங்கிப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு உருக்கல் மட்டும் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் போய் சேரணுன்றது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் வந்து எஃபோர்ட் போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்காக என்ன கலெக்ஷன்ஸ் தாலி வெரைட்டி வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.